அனைவருக்கும் பார்த்துட்டு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது அஷ்டகிரகம் செய்யக்கூடிய இருபத்தோரு வகையான மூலிகைகள், அதாவது மூலிகை மூலிகையும் மூலிகையும் சரி, புல்லுருவியும் சரி, வேர்களையும் சரி, இருபத்தொரு வகையான பொரு மூலிகை செடிகளிலிருந்து இந்த இது போல் மணிகள் செஞ்சு, அதாவது அந்த அந்தந்த பொருட்கள் வந்து இந்த மணியாக செஞ்சு மாலைகளாக சேர்த்து வந்து நாங்கள் விற்பனை செ செஞ்சிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இதில் வந்து என்ன விஷயம், எதுக்காக நான் அதாவது இந்த இதில் தயாரிக்கக்கூடிய மாலைகள் எல்லாமே எங்களுடைய சொந்த தயாரிப்பு தான். அதனால் ஒரு மணி மாலை, அதாவது துளசி மாலையாக இருக்கலாம், கருங்காலி மாலையாக இருக்கலாம், தாமரை மாலையாக இருக்கலாம், க எந்த வகையான மாலையாக இருந்தாலும் சரி, அந்த ஒவ்வொரு துளசி செடி, கா கருங்காலி மரங்கள், இல்லை எந்த வகையால் எந்த வகையிலும் சரி, எந்த வகையான மூலிகைகள், வேப்ப மரங்கள், இதிலிருந்து எடுக்கக்கூடிய எல்லா வகையான இந்த மாதிரி மாலைகள் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செடி எடுக்கும்போதும், கொடி எடுக்கும்போதும், மரங்கள் எடுக்கும்போதும் அதுக்கு சரியான முறையில் சாப நிவர்த்தி செய்து படையல் கொடுத்து பலி கொடுத்து அவ்வாறு முறைப்படி எடுத்து இந்த மாலைகளாக செஞ்சு நம்ம பயன்படுத்தினா நமக்கு நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். இது இதுதான் பொதுவான விதி. இப்போ கடையில் கிடைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், மற்ற யாராக இருந்தாலும் சரி, அதாவது சில சில நபர்கள் சரியான முறையில் சாப நிவர்த்தி செஞ்சு சரியான பொருட்களை எடுத்து மாலைகளாக செஞ்சு விற்பனை செய்கிறாங்க. அதிகமாக வந்து இந்த மாலைகள் செய்து விற்கக்கூடிய நண்பர் அன்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த ஒரு மரங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு சாப நிவர்த்தி முறையாக செய்வது கிடையாது. வெறுமன என்ன சொல்கிறது, மரங்களை அறுத்து கொண்டு வந்து ம மணிகளாக உருட்டி நூல்களை கோர்த்து விற்பனை கொண்டு வந்துடுறாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய மரங்களாக இருக்க வேப்ப மரம், வேப்ப மணியாக இருக்கலாம், கருங்காலி மரமாக இருக்கலாம், வேறு எந்த துளசி மரம், எந்த ஒரு செடி மரங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு சாபம் அதுக்கு சாபம் உண்டு, சாப நிவர்த்தி செய்யணும். இன்னொன்று, இந்த மணிகள் செய்யக்கூடிய செய்ய செய்யறக்கு செய்ய செய்வதற்காக எடுக்கக்கூடிய எந்த மரங்களாக இருந்தாலும் சரி, அந்த மரங்களில் பேய் பிசாசும் நெகட்டிவ் ஃபோர்ஸ் ஏதாவது குடியிருந்தாலும் சரி, தீவினைகள் குடியிருந்தாலும் சரி, அந்த தீவினைகள் எல்லாம் எல்லாமே சாப நிவர்த்தி செய்யும்போது ஓடிடும். அவ்வாறு முறைப்படி ஒவ்வொரு மா மாலைகளையும் ஒவ்வொரு மரங்களையும் சாப நிவர்த்தி செய்து அதை மணிகளாக செஞ்சு போடும்போது அது அதனுடைய முழு பலன் கிடைக்கும். இது பொதுவாக அதிகமாக செய்யாததுனால இதனுடைய நிறைய பேர் மாலை இந்த மாதிரி மாலைகள் வாங்கி பயன்படுத்தினா சரியான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இப்போ நாங்கள் சொந் நாங்கள் இப்போ தயாரிக்கிறது எல்லாமே சொந்த தயாரிப்பு தான். இதில் வந்து எந்த ஒரு பொருளாக எடுத்தாலும் சரி, எங்கள்கிட்ட வந்து மொத்தம் இருபத்தோரு வகையான மூலிகைகள் வந்து சேர்த்து ஒரு மாலை செஞ்சிடும். அதில் என்ன என்னென்ன சேரும் அப்படின்னா, கருங்காலி சேரும், செங்காலி சேரும், வில்வ மரம், மகா பலா மரம், அடுத்து வந்து என்ன சொல்கிறது, சென்னாயுருவி சேரும், வேப்ப மருளோமத்தை சேரும், குப்பைமேனி சேர் குப்பைமேனி வேர்கள் சேரும், வெள்ளருக்கில் வேர் வேர் சேரும். இது போல் மொத்தமும் அதாவது இடி விதை. முன்னோர் காலங்களில் இடி நம்ம வீட்டுக்கு விழுக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆத்தி மரத்தில் உள்ள மரங்கள் மரப்பட்டை குச்சிகளை கொண்டு வந்து வீட்டு வீட்டுக்கூரையில் வைப்பாங்க. அப்போ இடி விழுகாது. அதுபோல் ஆத்தி மரம் சொல்லுவாங்க. அந்த ஆத்தி மரத்துலேருந்தும் இந்த மணிகளாக செஞ்சு இந்த இருபத்தொரு வகையான மூலிகைகளை கலந்து தான் மாலையாக கிடைக்கும். இது மட்டும் கிடையாது, பலாச மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. முன்னாடி காலங்களில் பலாச மரத்தில் உள்ள குச்சிகளை தான் ப்ரெஸ் மாதிரி பயன்படுத்துவாங்க. அந்த ப்ரெஸ் மாதிரி பயன்படுத்தும் போது அந்த குச்சிகள் வந்து வீட்டோட சுவர்களில் ஒட்டிக்கும். அந்த சுவர்களில் ஒட்டி இருக்கிற அந்த குச்சி வீட்டில் உள்ள எந்த நெகட்டிவ்ஸ் தங்க விடாது, இந்த நெகட்டிவ்ஸும் உள்ளேயும் விடாது. அப்படி உள்ள மரங்களுடைய குச் குச்சிகளையும் கொண்டு வந்து மணிகளாக செஞ்சு கொடுத்துருக்கோம். இது மட்டும் கிடையாது, வேப்ப மரத்து புல்லுருவி, ஆலமரத்து புல்லுருவி, ச ஆலமரம் அல்ல அரச மர புல்லுருவி, நெல்லிக்காய் மர புல்லுருவி, பூவரச மர புல்லுருவி அப்படின்னு வன்னி மரம், இது ப வில்வ மரம், இது போன்ற மரங்களிலிருந்து எடுக்கக்கூடிய பலைகள், பு புல் மரங்கள், புல்லுருவிகள், இதுலேயும் இந்த ம மா மாலைகளில் புல்லுருவி கட்டைகள்லேருந்து செய்யக்கூடிய மணிகள், சின்ன சின்ன மணிகளாக செஞ்சு வீடியோ ஃபஸ்ட்டே காட்டியிருப்போம். அந்த சின்ன சின்ன மணிகளும் இதில் கலந்துருக்கும். சரியாக சொல்கிறதே சரியாக சொல்ல சொல்ல போனால் எல்லா விஷயத்துக்கும் சாப நிவர்த்தி உண்டு. சாப நிவர்த்தி செய்யாமல் எந்த ஒரு பொருளையும் செய் எந்த ஒரு மாலை மணியாக செஞ்சாலும் அது முழு பலனை தராது. அதனால் நாங்கள் முறையான சாப நிவர்த்தி சேர்ந்து நாங்கள் எங்களுடைய சொந்த தயாரிப்பிலேயே இதை வந்து செஞ்சுருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இதை கொரியர் அனுப்பப்படும். இல்லை நேரில் வந்து வா நேரில் வந்து வாங்குறதாக வாங்க வாங்கிக்கலாம். கீழே ஃபோன் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது நோய், அதாவது நம்ம உடம்புல நோய் வந்தாலும் நம்ம உடம்போட குணம் என்னென்னா, மேலோட்டமாக நம்ம உள்ளுக்கு மருந்து சாப்பிட்டாலும் சரி நம்ம உடம்புக்கு அது நோய்களை தீர்க்கும். மேலோட்டமாக நம்ம மாலையாக அணிந்தாலும் நம்ம உடம்புல உள்ள பல நோய்களை தீர்க்கக்கூடிய மூலிகை மாலைகள் தான் முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. இப்போவும் நாங்கள் அதை பரம்பரை முறையாக இருபத்தொரு மூலிகைகள் சேர்ந்து ஒரே மாலையாக செஞ்சு விற்பனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். விருப்பம் உள்ள.